நான் இப்போ இங்கே வந்து Tally class accounts assistant group படிக்கிறேங்க sir. டேலியில் வந்து மேம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே சொல்லித் தராங்க. ஸ்டார்டிங்லேருந்து சேல்ஸ் என்ட்ரி, பர்ச்சேஸ் என்ட்ரி, எப்படி லெஜர் க்ரியேட் பண்ணணும், எப்படி ஸ்டாக் ஐட்டம் க்ரியேட் பண்ணணும், வவுச்சரில் எப்படி என்ட்ரிஸ் போடணும், அந்த மாதிரி எல்லாமே கிளியராக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக சொல்லித் தராங்க சார்.
நான் அக்கௌண்ட்ஸ் படிச்சுட்ருக்கேன். நான் அது டேலி கற்றுட்ருக்கேன். முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வச்சு பெட்டரான ஒர்க் தேடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கேன். இங்கே ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கு, நல்லா சொல்லியும் தராங்க, மேம்ஸ்லாம் ஓகே.
ஒர்க் ஷாப்பு, ஷோரூம்க்கோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் யார் வந்தாலும் அவங்கள வந்து welcome பண்ணணும். இல்லை நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்டில் ஆஃபர் இருக்குது அந்த மாதிரினா அதுவும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இந்த ஸ்டாக் எல்லாம் இருக்கும். இந்த ஸ்டாக்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேனுஃபேக்சர் டேட்டு, எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ டேலியில் வந்து பிஓஎஸ், பாயிண்ட் ஆஃப் சேல், ஸ்பீடாக பில் போடுறதெல்லாம் என்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஸ்பீடாக இருக்கணும். அதுக்காக தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஐடிசியோட ட்ரைனிங் சென்டர் வந்திருக்கோம். அவங்க என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, என்ன பயிற்சிகள் கொடுத்துட்டு
இது வந்து ஒரு தொழிற்பயிற்சி மையம் சார். நிறைய தொழிற்பயிற்சி இருக்குது. செக்ஷுவலுக்கு இருக்குது, அப்புறம் வந்து எய்ட்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம வந்து ஸ்கில் ட்ரைனிங்னு சொல்லுவோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா maruthur Perumal கோவில் பிரிவு, எஸ்பிஐ பேங்க்குக்கு மேலே இருக்குங்க சார்.
சரி, என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறீங்க?
இங்கே வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் இருக்கக்கூடிய மக்கள், ஸ்டூடெண்ட்ஸும் உள்ளே வருவாங்க, ஃபேமிலி உமனும் வருவாங்க, மேலும் வருவாங்க. ஸோ அதனால் ஓவரால் நான் மக்கள்னு சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு நான் வந்து பர்சனலாக வந்து அப்ஸ்கில் பண்ணுறதுக்காக டொமஸ்டிக் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதாவது கணினி பார்த்தீங்கன்னா அட் மினிமம் லெவல்லேருந்து அட்வான்ஸ்டு லெவல் வரையும் இருக்கக்கூடிய வேர்டு, எக்ஸல், மைக்ரோசாஃப்ட் பேக்கேஜஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவேன். கூடவே ஃபோட்டோஷாப்பிங் அண்ட் எடிட்டிங் வந்து இன்டர்னலாக நான் கொடுத்துருவேன். அது Sir photoshopping editing வந்து அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு ஒரு ஒரு ஹாபி இருக்கும்.
அப்படிங்களா? Photoshop editing ம்
ஸோ எனக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அது போக ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் அவங்களுக்கு கொடுத்துருவேன். இது ஒரு trade, domestic data entry operator.
ஓ சரிங்க.
இன்னொன்று வந்து ரீட்டைல் அண்ட் சேல்ஸ் அசோசியேட் அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து சேல்ஸ் மார்க்கெட்டிங் சைடில் இருக்கக்கூடிய எல்லா கமிட்மெண்ட்ஸ் ஃபுல்லாமே கொடுத்துருவேன். தேர்ட் ஒன் வந்து அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட். ஸோ இது வந்து பேர்லேயே நமக்கு இருக்குது, அக்கௌண்டிங் ஃபுல்லாகவுமே நமக்கு கவர் ஆயிரும். கூடவே வந்து ஜிஎஸ்டி டேலி பற்றின ஃபுல் கவரேஜ் நமக்கு கொடுத்துருவேன். ஃபோர்த் கோர்ஸ் வந்து ஜென்ரல் டியூட்டி அசிஸ்டன்ட், ஜிடிஏன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட். ஸோ நர்சிங் போது ஏஎன்எம், ஜிஎன்எம் இந்த மாதிரி மிட்வைஃபை இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம த்ரீ மந்த்ஸில் வந்து பேசிக்காக ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி போனால் வைட்டல்ஸ் எப்படி செக் பண்ணுறது, when plan check பண்ணுறது, இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து ப்ராக்டிக்கலாகவும் பண்ணவும் செஞ்சு ஆன் ஜாப் ட்ரைனிங்கும் கொடுத்து பிளேஸ்மெண்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாத்துக்குமே நம்ம skill development corporation, national skill development corporation சார்பாக சர்டிஃபிகேஷனும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்தோம்.
இப்போ இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து இது எவ்வளோ நாள் பயிற்சி?
ஆமாங்க sir. டொமஸ்டிக் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா three months, ninety days.
Three months. இதில் வந்து டேட்டா என்ட்ரி, வேறு என்ன சொல்லித் தரீங்க?
அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் அது வந்து sixty days.
அக்கௌண்ட் Sixty days.
Retail and சேல்ஸும் sixty days, general duty assistant ninety days.
ம்
So ரெண்டு மொத்தம் நாலு ட்ரேட் இருக்குது.
நைன்ட்டி டேஸ்.
ரெண்டு வந்து சிக்ஸ்டி டேஸு, ரெண்டு வந்து நைன்ட்டி டேஸ்.
இந்த ரீட்டைல் இருக்கு இல்லைங்களா, அந்த இதில் வந்து என்ன, எதுக்காக அந்த ரீட்டைல் கோர்ஸ் படிக்கிறாங்க?
சார் என்ன ரீசன்னா நம்ம வந்து இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரைபல், சரிங்களா?
சரிங்க. ம்
இங்கே மேக்ஸிமம் கமிட்மெண்ட் எந்த கேடருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்கு தான் இருக்குது. ஹோல்சேலர் கிடையாது, எல்லாருமே ரீட்டைலர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேல்ஸ் எப்படி பண்ணுறோம், ஒரு ஷோரூம் போகிறோம் அப்படின்னாலே கஸ்டமரை இது பண்ணுறது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து நம்ம ஸ்பீச் மூலியமாக தான். ஸோ ஒருத்தவங்களை நம்ம அடாப்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேல்ஸ் மூலியமாக தான் பண்ணணும். ஸோ அதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது பில்லிங் பற்றி தெரியணும், காமனாக நமக்கு வந்து அப்ரோச் பண்ணுற விதம் நமக்கு எப்படின்னு தெரியணும். அது கூடவே நம்மளை பற்றின ஃபஸ்ட்டு டெக்கரம் அண்ட் எட்டிகேட்ஸ் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு நம்ம ரீட்டைல் அண்ட் சேல்ஸ் எடுக்கிறோம் சார்.
அதாவது இந்த கோர்ஸ் முடிச்சுட்டா நம்ம வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, பெரிய பெரிய மால், இந்த மாதிரி இதுக்கு வேலைக்கு போகலாம், சரிங்களா?
தாராளமாக பண்ணலாம்.
ம் இந்த கோர்ஸில் என்னென்ன சொல்லித் தரீங்க?
ரீட்டைல் அண்ட் சேல்ஸாங்க சார் இல்லை ஓவராலாகவே?
Retail and sales.
Retail and sales like ரீட்டைல்னா வந்து நம்ம மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து கன்சியூமருக்கு எப்படி வருது, அது எப்படி நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு ஒரு விஷயம். ஜிஎஸ்டி கண்டிப்பாக நமக்கு தெரியணும். ஏன்னா வந்து ஜிஎஸ்டி எதுக்கெல்லாம் எவ்வளோ போடுறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறாங்க, முக்கியமாக பில்லிங் இன்வாய்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு கம்பெனி சைட் போகிறீங்க அப்படின்னாலுமே இன்வாய்ஸ் ஒரு ஸ்டாக் உள்ள வருது, இன்வென்ட்ரி வருதுன்னா அது எப்படி நம்ம டிஸ்பேச் பண்ணுறோம், ஷிப்மெண்ட்லேருந்து எல்லாமே தெரியணும்.
ம்
ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் சார்.
ம் இந்த இந்த மாடல் வந்து நம்ம இங்கேயே செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஒரு மினி ரீட்டைல் ஷோரூம் மாதிரி ஒரு சின்ன செட்டப்போட வித் அந்த ஹேண்டில் டிடெக்டிங் மிஷினோட வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. ம் இது இல்லாமல் நர்சிங் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க, nursing assistant.
Nursing assistant, G D A general duty அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க சார்.
ம் அங்கே என்ன மாதிரியான கோர்ஸ்?
அங்கே பார்த்தீங்க அப்படின்னா லைக் உங்களுக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணுற விதம், அப்புறம் வந்து ஒரு பேஷண்ட் உள்ளே வராங்கன்னா எப்படி நம்ம டயக்னைஸ் பண்ணணும், டயக்னைஸ் பண்ணுறது இந்த சென்ஸ் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து என்ன ப்ராப்ளம்ஸ்ன்னு நம்ம யோசிச்சு பண்ணுறது, அந்த டயக்னைஸ் பண்ணிட்டு அது கூட வந்து அவங்களுக்கு வந்து வைட்டல்ஸ் செக் பண்ணுறது, like B P, pressure, sugar, O P patient வந்தாங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும்.
ம் ம்
ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்து இன்கேஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, அருவருப்பு இல்லாமல் அவங்களுக்கு அந்த கம்ப்ளீட்டாக ஒரு ஹோம்ஸில் வயசானவங்கலேருந்து எல்லாருக்குமே எப்படி நம்ம பண்ணணுங்கிறத ஒரு பக்குவம் கொண்டு வந்து அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் இந்த இந்த கோர்ஸ் தான் நம்ம சொல்லித்தரோம். இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி என்ன இருக்குங்க?
மினிமம் எலிஜிபிலிட்டி வந்து கண்டிப்பாக எயித்து பாஸாக இருக்கணும். அண்ட் வந்து இன்னொன்று வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கணும், தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் எலிஜிபிலிட்டிக்குள்ளே இருக்கணும்.
மேல் ஃபீமேல் இது இப்போ நர்சிங்க்கு வந்து ஃபீமேல் மேல் வரலாங்க?
யார் வேணாலுமே வரலாம், மேல் ஃபேம் ஃபீமேல் மேலுமே welcome தான் சார்.
வரலாம். ம் ம்
ஏன்னா வார்ட் பாய்ஸ் இருக்காங்க, மேக்ஸிமம் எல்லாருமே மேலும் வந்துட்டாங்க. யாருமே வந்து ஃபீமேல்லாம் ப்ரிஸ்கிரைப்லாம் கிடையவே கிடையாது. மோஸ்ட் welcome with both.
எல்லாருமே தான். சரிங்க. இது எந்தெந்த ஏரியாவிலேருந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம்?
தொடர்பு கொள்ள வேண்டியது வந்து ரெண்டு இடம் சார். ஒன்று வந்து டீச்சர்ஸ் காலனி, இன்னொன்று வந்து மருதூர்.
ம் ம் ஓகே.
இன்கேஸ் வந்து அவங்கவுங்க கிராமத்தில் வந்து ரொம்ப தொலைவில் இருக்காங்க, பட் ஆனால் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு சேட்டலைட் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி ஹால் கொடுத்து நாங்கள் இங்கேருந்து எங்கள் ஃபேக்கல்ட்டி அங்கே போய் அவங்களுக்கு டீச் பண்ணி கொடுப்போம். ஆனால் எனக்கு வேணுங்கிறது டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக அவங்க வந்து ஒர்க்குக்கு போகணும். ஸோ நான் வந்து பிளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒரு நைன்ட்டி டேஸ் இருக்குது அப்படின்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்கள நான் மாக் இன்டர்வியூஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ பிளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள நான் அரௌண்ட் ஒன் இயர் வரையும் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ நீங்கள் சேலரி வாங்கிட்டீங்களா என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணுவேன். In case of swapping of job ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதையும் நான் ஸ்வாப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
சரி, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.